நான் மண்டியிட்ட பாதவத்தி ஐயா புஞ்சிருப்பு ரகையில தீக்குளிச்ச பாதவத்தி, நான் தீக்குளிச்ச பாதவத்தி. ஒத்தப்பன கீத்துக்குள்ள ஒத்த ரூபா மின்னையில பத்து தலை கேக்கும்னு பாதவத்தி நம்பலையே, நாம் பாதவத்தி நம்பலையே, நாம் பாதவத்தி நம்பலையே.
பட்ட மரம் காய்க்கும்னு 10 கதை கேட்டிருந்தேன். மொத்த மரம் போகும்னு பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே. மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவே எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்சே எங்க, கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் என் பச்சை கிளி எல்லாம் நோவும். அட்டகாலியும் நான் தான், கொட்டுக்காலியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வாவா, கண்ணு குட்டி வாவா. நாவத்தி போன மாற பிச்செடுத்து தார, ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாயே, சத்தமானி வாயே. கண்ணே காணாங்குருவி கத்திடுச்சு, காடு மேடெல்லாம் கத்திடுச்சு, உன்னை காணும் முன்னுதான் கத்திடுச்சு. வாழைப்பூவு காட்டுக்குள்ள ஒரு வாசப்பூவா நானும் தேடையில பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பச்சை பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பசும் பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு. மந்தையில போன என் வரி குதிரைய எங்க, சந்தையில கேட்ட என் சீனிக்கிழங்கே எங்க, ஆத்துக்குள்ள நீந்தும் அந்த கொக்கு மீன நானும் பார்த்தா நெஞ்ச முட்டி மோதும் என் கண்ணை கொத்தி கொண்டு போவோம். தத்தாயும் நான் தான், தின்ன பேயும் நான் தான், அஞ்சு ஓடும் தப்பி ஓடும் செல்ல குட்டி வாவா, தங்க கட்டி வாவா. வத்தி போன மாற நான் பிச்செடுத்து தார, ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாயே, சத்தமானி வாயே. கண்ணே காட்டு தீயுந்தான் பத்திடுச்சு, வீடு நாடெல்லாம் பத்திடுச்சு, உன்னை காணும் முன்னுதான் பத்திடுச்சு. புரண்டி பூவு கூட்டுக்குள்ள ஒரு சுட்டு தேனா நானும் தேடையில தேளு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு, கரும் தேளு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு, தேளு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு, கரும் தேளு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு. ஆ ஆ ஆ நன்றி.
அது போக ரெண்டு படம் பண்ணிகிட்ருக்கோம். பட் முதல்ல ரிலீஸ் ஆனது அதுவுமே மாறி மாறி ஒரு மச் அக்ளைம்டு டைரக்டர்கிட்ட ரிலீஸ் ஆனதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் நான் வந்து ப்ரொடியூசர் நண்பரை வந்து பாராட்ட விரும்புகிறேன், சூப்பர் சுப்புராயன். அவங்க வந்து இந்த ப்ராஜெக்டில் பார்ட்னர் ஆனது எங்களுக்கு சந்தோஷம். Because ரிலீஸ்ன்னு சொல்லும்போது ஒரு ப்ராஜெக்டை நம்பி அதுக்குள்ளே வந்து அதுக்கான அவ்வளோ வேலைகளையும் பார்த்து கமர்ஷியலாக இறங்குறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. Thank you for everyone who's part of this project. ஆக்சுவலாக நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு இது ஒரு கமர்ஷியலான சக்ஸஸ் எல்லாமே சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வாழை வந்து ஹாட் ஸ்டார் இன்னும் ஒரு 10 வருஷத்தில் என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலும் அது எல்லாத்தையும் மிஞ்சின ஒரு எவர் கிரீன் ப்ராஜெக்டாக இருக்கும். ஓகே, இதுக்கு அவார்ட்ஸ் வரும் வரல அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு தெரியும் தமிழ் சினிமாவில் ஒரு மறக்க முடியாத ஒரு மைல்கல் வாழை அப்படின்றதுல வந்து எங்களுக்கு மிக பெருமையான ஒரு விஷயம். அண்ட் அதுக்கு மாரிக்கு முதல் வாழ்த்துக்கள். ஒரு ஹாட் ஸ்டாரோடைய ஒரு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சதை தாண்டி மாரின்ற ஒரு நல்ல நண்பன் கிடைச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு கலைஞனுடைய உண்மையான படைப்புன்றது வந்து அவன் தான். அதை மாறி ஒரு நல்ல மனிதன் முதல்ல. அதனால தான் இப்படிப்பட்ட கதைகள் வந்து மாரியோட வாழ்க்கையிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸில் நாங்கள் இன்வால்வ் ஆகணுன்றது எங்களுடைய ஆசை. அவர் பெரிய டைரக்டர் தான், எங்களால் எல்லா நேரமும் அவர் அஃபோர்ட் பண்ண முடியாது தான். ஆனாலும் ஹாட் ஸ்டார் முடிஞ்ச அளவு அவரோட பயணிக்கணும். இன்னொரு கதையை நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு சீரீஸ், அது அவங்க ப்ரொடக்ஷன்லேருந்து கட்டாயமாக வரும்ல. ஓகே. அது மட்டும் இல்லாமல் மாரியோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டுக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you so much. வேறு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நிறைய பேசிட்டோம் இந்த ப்ராஜெக்டை பற்றி. பார்த்த எல்லாருமே பேசிட்டாங்க. அதனால் இதில் இந்த ப்ராஜெக்டை புகழ்கிறத விட மாரின்ற ஒரு நல்ல கலைஞனோட ஒர்க் பண்ணுறதுக்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி. அது போக இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர்லேருந்து சந்தோஷ் சார்லேருந்து ப்ரொடியூசர் மேடம் ரொம்ப thanks. மற்ற எல்லாருக்கும் எங்கள் நன்றி. ஆக்டர்ஸ் ஸ்பெஷலி எல்லா ஆக்டர்ஸுமே வந்து எல்லாருமே சொன்னது வந்து வாழ்ந்திருக்காங்க அந்த கேரக்டரை அப்படின்னது தான். அது எல்லாமே தாண்டி அதில் இன்னொரு ஸ்பெஷல், நான் போன தடவை பேசும்போதுமே சொல்லியிருந்தேன், இந்த எல்லா ஆக்டர்ஸோட இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து ஃப்யூச்சரில் இன்னும் வர இருக்கிறது. அதனால எனக்கு இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி. அது எல்லாருமே சொல்லுவாங்க, சும்மா சும்மா நாங்கள் சொல்லலை, பட் உண்மையிலேயே இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்குது. Because all of them are doing projects for us and it's a great team to work with. Thank you so much. இது எல்லாத்தையும் விட மீடியா இந்த ப்ராஜெக்டை ஒரு சின்ன ப்ராஜெக்டை இவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கேரி பண்ணி இந்த படத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த அங்கீகாரத்துக்கும் அதோடைய வெற்றிக்கும் நன்றி. Thank you.
இயக்குனருக்கும் இசையமைப்பாளருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இசை பயணத்தில் கடந்த 33 ஆண்டுகள் நான் பயணிச்சிருக்கிறேன். இந்த 33 ஆண்டுகளில் 20 ஆண்டு நான் திரையில் பயணம் பண்ணியிருக்கிறேன். முதல் படத்திலேயே சில காரணங்களால் என்னுடைய அந்த எல்லாரோட வாழ்க்கை கடைசியில் ஒப்பாரியில் தான் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட கேரியரில் ஒப்பாரியில் தான் தொடங்குச்சு, தவமாய் தவமிருந்து. அதன் பிறகு ஒரு 20 ஆண்டு கடந்து கொஞ்சம் அப்படி ஒதுங்கி போகிற ஒரு நிலையை மாறி ஒரு மாயை உருவாக்கி என்னுடைய தாய் தந்தை அவங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இயக்குனர் அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் மீண்டும் ஒரு ஒப்பாரியை இந்த உலகுக்கு தந்து மீண்டும் என்னுடைய கேரியரில் பயணத்தை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. வாழைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஊடகங்களுக்கும் முக்கியமாக சொல்ல போனால் இசையமைப்பாளர் என்னை எப்படியெல்லாம் அந்த இசையை பாடலை பாட வச்சு அது எனக்கு உள்ளேயே போகல, அவங்களுக்கும் தெரியும், நான் மறந்துடுவேன், பாடிக்கிட்டே இருப்பேன் பாடிக்கிட்டே இருப்பேன் மறந்துடுவேன். அது ஏன்னா அந்த உணர்வு, அந்த உண்மை. எனக்கும் இந்த வாழைக்கும் ஒரு பந்தம் இருக்குது. எப்படின்னா, இது வந்து திருநெல்வேலியில் நடந்த அந்த வட்டாரத்தில் நடந்த வாழை பற்றி சொல்லியிருக்குது. வாழை கொலையை தான் தூக்கிட்டு போயிருக்காங்க அவங்க. இதே தான் நான் வட தமிழகத்தில் கதிரறுத்து கட்டு சுமந்து கொண்டு போய் அதே நிலையோட நான் விழுந்திருக்கிறேன், அதே போல் வாழ்ந்திருக்கிறேன். அந்த வாழ்க்கையில மறுபடியும் எனக்கு புதுப்பிச்சு கொடுத்துருக்கிற இயக்குனருக்கும் வாழைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
கைத்தல நிறைக்கனி அப்பமுடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி கட்டிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பக என்வினை கடிதேதும் மத்தமும் மதியமும் மதித்திடும் மற்பொருள் திரள்புய மதயானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேணி முத்தமிழ் அடைவிடை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்செய்து பொடி செய்த அதிதீரா அத்துயர் அதுகொடு சுப்பிரமணிப்படம் அப்புன அதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. இது திருப்புகழ். அதனால்தான் டைரக்டர் பெரும்புகழா வருவார் என்பதற்காக திருப்புகழை பாடுது. வாழைப்பட வெற்றி விழாவுக்கு வருகை தந்திருக்கும் கலையுலக சொந்தங்களே, கலைஞர்களே, அன்பர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த படத்துல ஒரு விஷயம், இந்த படத்தை பற்றி பல இயக்குநர்கள் நல்லா பேசியிருக்கிறாங்க. அப்ப அந்த இயக்குநர்கள் பேசினவர்கள் குறிப்பாக சொல்லப்போனா இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள், இயக்குனர் சங்கர் அவர்கள், ரெண்டு பேரும் பாருங்களேன். இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள், இயக்குனர் சங்கர் அவர்கள், அவர் சென்டிமெண்ட்டு, இவர் ஆக்ஷன். பாருங்களேன், சென்டிமெண்ட் ஆக்ஷனு எப்படி உள்ள அவங்கள உள்ளத்தை டச் பண்ணுதுன்னா, மாரி செல்வராஜோட கதை எப்படி அவங்க உள்ளத்துக்குள்ள போய் டச் பண்ணதால் தானே உண்மையான வாழ்த்துக்கள் அவர்களை பற்றி பாராட்டி இருக்கிறார்கள். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்களேன், ஒரு படத்துக்கு எது முக்கியம்? கதை. கதை. அந்த கதையை அழகா திரைக்கதையை கொண்டு போயிருக்கிறாரு. ஆனா அந்த கதையை ஒரு நாவலா எழுதியிருக்கலாம், ஒரு சிறு கதையா எழுதியிருக்கலாம், எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க? ஒரு குறும்படமா எடுத்திருக்கலாம், எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனா அருமையான கதை. அந்த கதையை அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் அப்படியே எழுதிட்டார். நல்லா புரிஞ்சுங்களேன், வாழைக்கு தமிழ் இன்னொரு அர்த்தம் உண்டு. சொல்லுங்க, வாழைக்கு தமிழ் இன்னொரு ஒரு அர்த்தம் உண்டு. என்னன்னா கதலின்னு அர்த்தம் வாழைக்கு. அதனால்தான் அந்த முன்னோர்கள் மா பலா வாழை, அந்த லா என்ற லா இருக்கு பாருங்களேன், தமிழுக்கு சிறப்பான எழுத்து. அதனால தமிழ்லயே தமிழ் எழுத்து வச்ச ஒரு டைரக்டர். அப்புறம் வாழை, ஏன்னா லா வந்து தமிழ்ல ஒரு வாழை பற்றி ஒரு பாட்டு, அருமையான பாட்டு, ஒரு பாட்டு இருக்குது, குமரகுருபரர் எழுதின பாட்டு. கல்லாதார்க்கு கட்டோர் சொல் கூற்றம், அல்லாத மாந்தருக்கு அறங்கூற்றம், வாழைக்கு தாயின்ற காய் கூற்றம். புரியுதுங்களா? அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? புரியுதா? அதாவது கல்லாதவர்களெல்லாம் படிக்காதவங்களுக்கு படிச்சவங்க சொன்ன அறிவுரை அது எமனா இருக்கும். அறமே செய்யாதவன், அறமே செய்யாதவங்களுக்கு எது நடக்கும், எது கூட்டம் ஆகும்?
அறமே செய்யாத விட அவன் செய்கிற பாவமே கூட்டமாகும். அதுபோல வாழைக்கு தான் போன்ற கன்று இருக்குது பாருங்க, அதுதான் வாழை தாய் கன்றை வெட்டிடும். புரியுதுங்களா? அப்ப பல பல புலவர்கள் புகழ்ந்து பாடுகிறாங்க வாழையை பற்றி. ஒன்று நல்லா புரிஞ்சுங்களேன், இந்த சொல் வழக்கு பொதுப்படியாக வந்து எப்படின்னா வில்லேஜ் பகுதியில் மட்டும் இல்லை, எல்லா இடங்களும் அந்த சொல் வழக்கு இருக்கும். வாழையடி வாழையாய், தலை வாழையில போட்டேன். அது நல்லா புரிஞ்சுங்களேன். இப்போ வர படங்கள்ல ரொம்ப ஆங்கிலம் இதெல்லாம் கலந்து கலந்து பேர் வைக்கிறாங்க. எப்படி மாரி செல்வராஜ் ஒரு அழகான தமிழ் பேர் வச்சாலும் ரொம்ப நாள் திங்க் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா அப்போ தமிழ் பேர் வைக்கணும், தமிழ்ல பேர்கள் எல்லாம் வந்துடும். அதனால என்னன்னா, ஒரு மனிதன் முன்னேற்றம் ஆகணும்னா முதல் உழைப்பு இருக்கணும். அந்த உழைப்பு மேல பக்தி இருக்கணும். அது பிறகு என்னன்னா, அதை விடாமுயற்சியா வெற்றி, எப்போ வெற்றி கொடுக்கறதுக்கு நம்ம பாடுபடணும். உதாரணமா ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்களேன். கடவுள் படம் ஒர்க் பண்ணேன், அது பாலா டைரக்டர். அதுல வந்து என்கிட்ட சொன்னார், லைவாக ஃபைட் எடுக்கணும் மாஸ்டர்னு. சினிமா லைவாக ஃபைட் எல்லாம் எடுக்க முடியாது, எல்லாம் கம்போசிங் தானே. அப்போ சொன்னேன், இந்த படத்தில் உங்களுக்கு நேஷனல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கிட்ட நான் சொல்கிறேன். ஆனால் அந்த படத்தில் ஒரு நேஷனல் அவார்டு கிடைச்சிது. ஏன்னா அந்த படத்துக்கு எல்லாருமே ஒத்துழைத்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கு பாருங்களேன், நீங்கள் எழுதி வச்சுங்க, இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கொடுக்கணும்னா அது ரசிக்க தேவைன்னா அங்கே இருக்கிறான்னு அர்த்தம். அதனால இந்த படத்துக்கு டெஃபினட்டா நம்பிக்கை நேஷனல் அவார்டு கொடுக்கும். அதனால என்னன்னா உழைப்பு இருக்கணும். மெய்வரத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வகையிலும் தீமை மேற்கொள்ளார், அருமை பாரார், அவமதிப்பு கொள்ளார், கருமமே கண்ணாயினர். இவர்கள் தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல அன்பான மனிதர். ரொம்ப எப்போதுமே இருக்குல்ல, அன்பு, கருணை, கொடை, இது மூன்று இருக்கணும். நாலு பழக்கத்தை வரும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததோ கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடப்பழக்கம், தயை, கொடை, அன்பு கொண்ட பிறவி குணம். அதனால இந்த படத்துல எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அவர்களுக்கு என் மனமார்ந்த பாட்டு, மனமார்ந்த பாராட்டுகள். ஒரு படம் வெற்றினா முதல்ல ஒரு விஷயம் பாருங்களேன், டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நடிக்கணும். இப்ப இருக்கிறவங்க உள்ள பூந்து எனக்கு சீனம் பண்ணு, எனக்கு சீனம் பண்ணு. ஆமாங்க, அப்பதான் நடக்குது. ஒரு படம் பண்ண நானு, அந்த படத்தை அந்த ஹீரோ சொன்ன, அந்த படம் வெற்றி பெற்றா உங்களுக்கு கார் வாங்கி தரேன்னாரு. இன்னும் வாங்கி கொடுத்துருக்காரு. அதுபோல் வந்து ஃபைட்டராக இருந்தார். யார் திலீப்.
ஃபைட்டரா இருந்தாரு. அது பிறகு என்ன பண்ணாரு? ஃபைட்டிங் உள்ள மெம்பராகி ஃபைட்டர் ஆனாரு. அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணாரு. அது பிறகு என்ன, கேமரா பற்றிலாம் கொஞ்சம் படிச்சாரு. அவருக்கு மாஸ்டர் ஆனாரு. அப்புறம் அவரே ப்ரொடியூசர் ஆனாரு. அவர் ப்ரொடியூசர், நான் மாஸ்டர். இவன் துட்டே கொடுக்கல. அந்த ஒரு படத்துக்கு அவர் ப்ரொடியூசரு, நான் மாஸ்டர். அதாவது போட்டார, சந்தோஷப்படணும். அது பிறகு என்னன்னா விநியோகஸ்தர் ஆனார். இதுதான் வளர்ச்சி. இந்த உழைப்பு இருந்தா நீங்க உச்சத்தை தொட்டுருவீங்க. நான் எடுக்காத ஹீரோவுக்கு ஃபைட்டே இல்லை, எல்லா ஹீரோவுக்கும் ஃபைட் எடுத்தாச்சு. என்ன பாருங்களேன், முதல்ல பாருங்களேன், ஒரு ஃபைட் நாங்கள் எடுக்கிறோம்னு வச்சுக்கலாம். ஒரு ஹீரோ என்பது என்ன? ஒரு ஹீரோனா யாரு? பலரால் செதுக்கப்படுறவர் தான் ஹீரோ. அதை செதுக்கி அழகா சிலையா கொண்டு வர்றது எங்களுடைய வேலை. ஒரு ஹீரோ என்ன, ஒரு டைரக்டர் என்ன சொல்றது கேட்டலாம். ஒரு டிஸ்கஷன் பண்ணும் போதா அவர் பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்கலன்னா தெரியுங்களா, எனக்கு வைக்கல, அந்த இடம் வைக்கல. மலையாளத்துக்கு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறார், காலையில் வந்து ஒரு சீன் சொல்லுவார், அது வைக்கலன்னு வச்சுக்க எல்லாரும் முறைச்சு முறைச்சு பார்ப்பார். அதுக்காக சீன் எடுத்துருது, கடைசியில் எடிட்டிங் கட் பண்ணி தூக்கி போட்டுருவோம். என்னன்னா, ஒரு கதை என்பது நல்ல பாருங்க, அதுதான் ஒரு படத்திற்கு ஆணி வேர். அதாவது மகாபாரத எழுதும் போது என்ன மகாபாரதம் எழுதும் போது கடவுள் வாழ்த்து பாட்டு தெரியுங்களா உங்களுக்கு? எடுக்கும் ஆக்காத இன்தமிழ் செய்யலாம் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்த தடக்க ஐந்துடை தாழ் சேவை நீ முடி கட களிற்றினை கருத்துள் இருத்துவான். எடுக்கும் ஆக்காதை நல்லா புரிஞ்சுங்களா? எதுக்காக சொல்றேன்னா, அருமையான ஒரு கதை. ஆனா வாழையடி வாழையா KS Gopalakrishnan, இப்படி பாலச்சந்தர் சார், அதுல வந்து அந்த காலத்து மக்களுக்கு அது பிடிச்சிருந்தது. இந்த காலத்துக்கு ஒரு நல்ல டைரக்டர் கிடைச்சிட்டார், அருமையான டைரக்டர். ஏன்னா நல்லா புரிஞ்சுங்களேன், இப்ப கூட சொல்லுவாங்க, கதைக்கு தானே சண்டை, கதைக்கு தான் சண்டை இருக்கணும். சில பேர் கதையெல்லாம் சண்டை வச்சுக்குவாங்க, அது நாங்கள் கதை பண்ணணும். அதனால இந்த படத்துல நடித்த நடிகை நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்ன, அதை விட அதை வழி நடத்தி கொண்டு போய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த பாராட்டையும் தெரிவித்து உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழை படம் இந்த வெற்றி விழாவில் வந்து இங்கே அனைவருக்கும் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாழை திரைப்படம் வந்து இவ்வளோ பெரிய வெற்றியை வந்து தமிழக மக்கள் தந்ததுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த படத்தில் வேலை செய்ய எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் திவ்யா, தேனீஸ்வரன், எடிட்டர் சூர்யா, அப்புறம் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் சார், அப்புறம் நடிகர் நடிகைகள் கலை, திவ்யா, நிகிலா, தலையாச்ச, அப்புறம் அம்மா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் கூட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து இந்த உலக அளவில் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு எல்லாரும் காரணம். மீடியா, அப்புறம் இந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப அவங்களுடைய பொறுப்பை இந்த படத்துடைய நிஜத்தை உணர்ந்து, உண்மையை உணர்ந்து எல்லாரும் மக்களிடம் கொண்டு சேர்த்தாங்க. அதனால் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது போல் நிறைய படங்கள் மாரி செல்வராஜுடைய நவி ஸ்டுடியோவிலேருந்து வரணும். அதுக்கான வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஞாபகம் இல்லை, 2013-14 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமிங்கில் முதன் முதலாக வாழையோட ஃபஸ்ட்டு டிராஃப்ட் ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு செல்வம் கொடுத்தார். அப்போ படிக்கும்போது எனக்கு தெரியாது நான் அந்த படத்தோட எடிட்டராக இருப்பேன்னு. இந்த படத்தோட எடிட்டிங்கும் எமோஷ்னல் ஜேர்னியாக சொல்லணுன்னா எனக்கு ஒரு மிக்ஸ்டு எமோஷ்னலான ஜேர்னியாக தான் இருந்தது. ஒரு பக்கம் ரொம்ப ஹாப்பியாக சிவனைந்தான் சேகரோட ரிலேஷன்ஷிப், பூங்கொடி டீச்சர் சிவனைந்தானோட ரிலேஷன்ஷிப், ஒரு ஊரில் ராஜா, மற்ற பாடல்கள், இது எல்லாத்தையும் எடிட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக அப்படி சந்தோஷமாக எடிட் பண்ணோம். இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் பிகினிங்கில் எடிட் பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு எமோஷ்னலாக இருந்தது. அது வந்து கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ் வந்து நான் ஷூட்டிங் போயிருந்தேன். நான் முதல்ல ஒரு 10 நாள் ஷூட்டிங் டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரஃப் கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. செல்வம் வந்து கிளைமேக்ஸ் வந்துடுங்க, ஷூட்டிங்க்கு வந்துடுங்க, எங்கேயும் போக நான் கூடவே இருங்கன்ட்டார். இப்போ இருந்தேன், ஒரு ஷூட் பண்ணார். அப்போது அதை கண் முன்னாடி பார்த்தேன், அவர் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் தான் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அப்புறம் கிளைமேக்ஸ் வந்துட்டோம். ஷெடியூல் முடிச்சுட்டு சென்னை வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் கிளைமேக்ஸ் எடிட்டிங்காக ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாள் ஃபுட்டேஜ். அதை பார்த்து பார்த்து எனக்கு அப்படியே அந்த ஓலம், மரண ஓலம் தான் என் காதுக்குள்ளே கேட்டுகிட்டே இருக்குது. அன்றைக்கி நைட்டு தூங்கினா தான் கேட்குது. எடிட் டேபிளில் வந்து உட்காரும்பொழுதே எனக்கு அந்த சத்தம் தான் கேட்டுகிட்டே இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லலை, அதனால் சொல்கிறேன், அது கேட்டுகிட்டே இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சரி ஓகே ரஃப் கட் ஆரம்பிப்போன்ட்டு கட் பண்ணியாச்சு. செல்வகிட்ட முன்னாடி கட் பண்ணுறதெல்லாம் அப்பப்போ போய் காமிப்பேன். கிளைமேக்ஸ் மாத்திரம் வாங்க சார் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் பண்ணுங்க சூர்யான்றவர். முதல் நாள் கட் பண்ணி சும்மா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் சொல்லுவேன், வாங்க சொல்லுவேன், பண்ணுங்க வரேன் அப்படின்பார். ரெண்டாவது நாள் அப்படி சொன்னார். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அவருக்கு வந்து கிளைமேக்ஸ் எடிட்டிங் டேபிளுக்குள்ளே வர்றதுக்கே ரொம்ப பயப்படுறாரு, அவருக்கு அவ்வளோ எமோஷனல் பண்ணிட்டார். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து வாங்க பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து உக்காந்துட்டார். ஃபஸ்ட்டு இந்த ரஃப் கட் பண்ணதை ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ இதை எப்படி ட்ரீட் பண்ணுறது, இதை வந்து ரொம்ப எமோஷனாக ட்ரீட் பண்ணுறதா, மெலோ ட்ராமேட்டிக்காக போயிருமே, அப்போ எமோஷன் கம்மியாக ட்ரீட் பண்ணுறதா, எந்த மீட்டரில் சொல்கிறதுன்றதுல தான் ஒரு பெரிய குழப்பமே வந்துச்சு. அப்போது போயிட்டார். ஃபஸ்ட்டு பார்த்தோம், ஃபுல்லாக எடிட் பண்ணது ரஃப்லாம் பார்த்துட்டு போயிட்டார். அப்புறம் கூப்பிட்டு என்கிட்ட ஒன்று சொன்னார், இந்த குடுகுடுப்ப சத்தத்தை எடுங்க, அந்த பறவைகள் எடுங்க, அதுதான் கிளைமேக்ஸ், அதை கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் வைங்க, அதுதான் அந்த கிளைமேக்ஸோட எமோஷனை நிர்ணயிக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த டெக்னிக்கை கொண்டு வந்து வச்சதுலேருந்து கிளைமேக்ஸோட எமோஷன் பிடிபட்டுருச்சு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் எடிட் பண்ணி முடிச்சிருச்சு. மற்றபடி இந்த படத்தில் நான் இருக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you Selvam, love you.